அல்லாஹ்வின் தூதர் செல்லல்லாகும் அழகிவ செல்லும் அவர்கள் கூறினார்கள் நோன்பு பாவங்களிலிருந்து காக்கின்ற கேடயமாகும் எனவே நோன்பாளி கெட்ட பேச்சுகளை பேச வேண்டாம் அறிவீனமாக நடந்து கொள்ள வேண்டாம் யாரேனும் அவருடன் சண்டைக்கு வந்தால் அல்லது ஏசினால் நான் நோன்பாளி என்று இருமுறை கூறட்டும் என் உயிர் எவன் கையில் உள்ளதோ அந்த இறைவன் மேல் ஆணையாக நோன்பாளியின் வாயிலிருந்து வரும் வாடை அல்லாஹுவிடம் கஸ்தூரியின் மனத்தை விட நறுமணமிக்கதாகும் மேலும் எனக்காகவே நோன்பாளி தமது உணவையும் பானத்தையும் ஆசையையும் கைவிடுகிறார் நோன்பு எனக்கு மட்டுமே உரியது அதற்கு நானே கோழி கொடுப்பேன் என்று அல்லாஹ் கூறுகின்றான் ஒரு நன்மை என்பது அதுபோன்ற பத்து மடங்குகளாகும் இதை அபுகுரேரார் வியல்லாகும் அவர்கள் அறிவிக்கின்றார்கள் சஹி புகாரி ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றி நான்கு